நூற்று ஏழு கொரோனா தடுப்பு தற்காலிக மருத்துவர் மற்றும் செவிலியர்களுக்கு பணி நியமனம் வழங்கும் நிகழ்ச்சி தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. virudhunagar மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தலைமையில் நூற்றி ஏழு கொரோனா தடுப்பு தற்காலிக மருத்துவர் மற்றும் செவிலியர்களுக்கு பணி நியமனம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உடன் இந்நிகழ்ச்சியில் virudhunagar மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்ணன், virudhunagar சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசன், மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுகாதாரத்துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் கொரோனா தொற்றின் இரண்டாவது அலை அதி தீவிரமாக பரவி வருகின்றது. இதனை தடுக்க அரசு பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் கொரோனா தொற்று பரவாமல் தடுக்க முன்கள பணியாளர்கள் அதிக அளவில் தேவைப்படுவதால் தற்காலிகமாக பணியாற்றிட அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன்படி தேர்வு செய்யப்பட்ட மருத்துவர்கள் ஐந்து பேருக்கும் செவிலியர்கள் நூற்றி இரண்டு பேருக்கும் மொத்தம் நூற்றி ஏழு பேருக்கு தற்காலிக பணி நியமன ஆணையை தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran வழங்கினார்.
இன்றைக்கு virudhunagar மாவட்டத்தில் நூற்றி பத்து செவிலியர்களை நூற்றி பத்து செவிலியர்கள், மருத்துவர்கள் ஐந்து பேர் என்று சொல்லி இன்றைக்கு ஒப்பந்த அடிப்படையில் இன்றைக்கு வேலை ஒப்பந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் உங்களை எல்லாம் பணி நியமனம் செய்திருக்கிறோம். ஏற்கனவே மருத்துவர்கள் முப்பத்தி மூணு பேர் ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் தேவை என்று வரும் என்று சொன்னால் மருத்துவத்துறை அதிகாரியுடைய அந்த கேட்பு கேட்டால் போல் உங்களுக்கு வேலை பளுவை குறைக்கிற அளவுக்கு அதிகப்படியான ஆட்களை நியமிப்பதற்கும் அரசாங்கம் தயாராக இருக்கிறது. பணி முன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம் நீங்கள் பணியேற்கிற இந்த காலகட்டம் ஒரு கடுமையான காலகட்டம். இதில் நீங்கள் அர்ப்பணிப்போடு பணியாற்ற வேண்டும். அர்ப்பணிப்போடு பணியாற்ற வேண்டும் என்று சொல்லிதான் செவிலியர் என்று சொன்னாலே அர்ப்பணிப்பாளர் என்றுதான் அர்த்தம். நீங்கள் படிக்கிற நேரத்திலே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். நீங்கள் அர்ப்பணிப்போடு பணியாற்ற வேண்டும் என்றுதான் உங்களுக்கு முதலே சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். அந்த அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் பணியாற்றி உங்களுக்கும் நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும், இந்த நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். அதே போல உங்களை இன்றைக்கு பணி நியமனம் செய்ய சொன்ன நம்முடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களுக்கும் நீங்கள் பெருமை சேர்க்கிற அளவுக்கு நீங்கள் பணியாற்ற வேண்டும். எதிர்காலத்தில் உங்களுக்கெல்லாம் சரியான வழிகாட்டுதலை நம்முடைய முதலமைச்சர் உங்களுக்கு வழங்குவார் என்ற இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு பணியாற்ற வருகின்ற செவிலியர் சகோதர சகோதரிகள் எல்லாம் நாங்கள் இந்த நேரத்தில் மனப்பூர்வமாக வாழ்த்தி உங்களை இந்த பணிக்கு வருக வருக என்று.